ஒரு நல்ல கற்புள்ள பெண்மணியின் மீது யார் அவதூறு சொல்கிறார்களோ, பெண்களுடைய விஷயத்துல அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம், கற்புள்ள பெண்மணிகளுடைய விஷயத்தில் அவதூறு பரப்புறது இது உங்களை அழிக்கும். ரசூலுல்லாஹ் 7 விஷயங்களை சொன்னாங்க. நான் இது சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். உங்களை அழிச்சிரும். யாரோ உங்களோட ஆசைக்கு இணங்கி வரவில்லை என்பதற்காக, உங்களோட பிள்ளை லவ் பண்ணிச்சுது, உங்களோட பிள்ளை இப்படி பழகிருச்சு, அல்லது எந்த மகனுக்கு இப்படி ஒரு தொடர்பு இருக்குது, என மச்சாண்ட மகனுக்கு இப்படி தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி, இதெல்லாம் ஹராம். அதாவது ஆண் பெண் தகாத முறையில் காதலிப்பது என்பது மார்க்கத்தில் கூடாது. காதலிக்கிறது கூடாது என்பதை தாண்டி முதலாவது தேவையில்லாம பார்க்கிறது, எந்த தேவையும் இல்லாம பார்க்கிறது, தேவையில்லாம பேசுறது, கொலைஞ்சு கொலைஞ்சு பேசுறது, இப்படி இதெல்லாம் ஹராம், கூடாது. இப்ப இந்த மாதிரி பழகி ஒரு பேணுதல் பக்குவம்னு வந்து அந்த பிள்ளைகள் நாம ஏதோ தவறா செஞ்சிடும், இதுக்கு பிறகு அந்நிய ஆண்களோட பெண்களோட பேசக்கூடாதுன்னு ஒழுக்கமான நிலைக்கு வருகிற பொழுது, இப்ப ஏற்கனவே ஒருவர் இந்த பாவத்தில் ஈடுபட்டிருப்பார் அந்த பெண்ணோட, இந்த பெண்ணை பற்றி அவதூறு பரப்புறது, அவ அப்படி இருந்தால் இப்படி இருந்தால் அவளை கல்யாணம் முடிக்க விடக்கூடாது. இன்னைக்கு சர்வசாதாரண முஸ்லீம் ஊர்களில் நடக்குது. இவளை கல்யாணம் முடிக்க விடக்கூடாது, ஏண்டா இவளை வந்து எப்படியாவது நாசமாக்கணும். இப்படி யார் செய்வார்களோ அவர்கள் அவர்களை நிச்சயம் அழித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் அவர்களை அழிப்பான். ஏன் அழிப்பான்? இது அழிவத்தார பாவம். ஒரு பெண்ணுடைய கற்பின் விஷயத்துல யார் கை வைக்கிறார்களோ, யார் அவதூறு பரப்புகிறார்களோ, இன்றைக்கு ஒருத்திய பிடிக்க இல்லை, நீங்க ஒரு பாடசாலை காலமாக இருக்கலாம், அல்லது பொதுவான காலங்கள்ல ஒரு பிள்ளைகளோ அல்லது மாணவர்களோ தவறு செய்கிறது என்பது மனிதனை தவறு செய்வான். அப்ப அதை நான் இலகுபடுத்தி சொல்லல, அது பெரிய பாவம். ஆனா ஏதோ நடந்துட்டு காதலிக்கிறாங்க அல்லது ஏதாவது நடந்துருச்சுண்டா, இப்ப வீட்டுல பிரிச்சு வச்சா, இப்ப இருக்கிற தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோ, அல்லது ரெண்டு பேர் இப்படி இருக்கிறாங்க, அல்லது அங்க போன மாதிரி, அல்லது ஆபாசமா சித்தரிச்சு, இப்பதான் ஏஐ தொழில்நுட்பங்கள் எப்படி வளர்ந்துருக்கு, எது மாதிரி செய்யலாம், ஒன்று 1000 விதமா எடிட் பண்ணலாம். இப்படி எடிட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்து கொள்றது, அல்லது வேற நண்பர்களுக்கு கொடுக்கிறது, அல்லது அடுத்தடுத்தவங்களுக்கு காட்டுறது, திருமண பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கிறது, செய்யாத பாவத்தை செஞ்சதா இப்படி ப்ரூஃபை காட்டுறதெல்லாம் அவங்கள நீங்க பாதிப்பை உண்டாக்கலாம் நினைக்கலாம். ஆனால் அது முதலாவது அழிஞ்சு போறது அதை செய்பவர்கள் தான். அது எப்படி அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் என்பது தெரியாது. எனவே கற்பினுடைய விஷயத்தில், பெண்களுடைய கற்புடைய விஷயத்துல யார் அவதூறு பரப்புவார்களோ அது அழிவை கொண்டு தரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது அழிவை கொண்டு தர விஷயம்.